என் பேர் சுப்பிரமணியன், வடநத்தம்பட்டி நாட்டாம. இந்த இப்போ பிரச்சனை என்னென்னா நடவாத பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்து வருஷ காலமாக நாங்கள் ஒரு 35 வருஷமாக அந்த பாதையில் நடந்துக்கிட்டு இருக்கோம். பாதை, வண்டி பாதை எல்லாம் அதில் தான் போய்கிட்டு இருக்குது. பைப்பு தாமிரபரணி தண்ணி அதில் தான் போகுது. அடுத்து இப்போ திடீர்னு இந்த சொசைட்டிக்காரங்க வந்து அதில் எங்கே லேண்டுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் பத்திரம் வச்சுருக்கோம். இப்போ வரைக்கும் ஈஸி எங்கள் பேரில் தான் இருக்குது. இந்த தாசில்தார் பண்ண வேலை பட்டாவை மட்டும் சொசைட்டி பேரில் ஏற்ற போய் தான் இந்த பிரச்சனையே வந்தது. இந்த தாசில்தாரை மாற்றி வேறு தாசில்தார் வந்து பேசி எங்களுக்கு இந்த பட்டா ஏற்றி விடுறதுக்கு எங்களுக்கு வழி செய்யணும். அடுத்து இது வந்து கிழக்கு சங்கரன்கோவில் கவுசிங் போர்டுங்காங்க.
எந்த சொசைட்டி?
அது எவங்களே எனக்கே தெரிய மாட்டேங்குது. ஆனால் கவுசிங் போர்டு சொசைட்டிங்காங்க.
இடம் யார் வாங்கினது?
இடம் வாங்குனது கருத்துடைய வாத்தியார்ட்ட இருந்து இப்போ 24 பேர், 24 பேருக்கு அவர் எழுதி கொடுத்துருக்காரு. நாங்கள் பத்திரம் வச்சுருக்கோம். இந்த பட்டா அது பட்டாவானது 3 வருஷம் ரசீதும் போட்டிருக்கோம். அதான் ஒரு எப்படின்னா ஒரு ஆடியோ வந்து ஒரு கேஸ் போட்டாங்க. ஆடியோ வந்து அதை பட்டாவை தான் கேன்சல் பண்ணிச்சோன்னா பத்திரத்தை இல்லை. பத்திரம் இப்போ வரைக்கும் எங்கே உயிரோடு இருக்குது. இப்போ திடீர்னு உங்களை பாதை இல்லை, வேலையை போட்டுருவேன் இப்படி வச்சுக்கிட்டு போலீஸை வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு பாதையவே இது இந்திரா காலனி குடியிருப்பு அப்படித்தான் இந்த பாதையை கேட்டு எங்களுக்கு அங்கே கொடுத்தாங்க, மேக்க கொடுத்தாங்க. 35 வீடு, 45 வீடு இந்த கலைஞரால் கட்டி கொடுக்கப்பட்ட வீடு. இந்த ஆளுங்கட்சி தான் கட்டி கொடுத்துச்சு. இப்போ இதே அந்த ஆளுங்கட்சிக்கு தான் அவங்க ரொம்ப இதாக நடந்த கெட்டவரை உண்டாக்குறது தான் இதை பண்ணுவாங்க. ஏன்னா லோக்கலில் உள்ள அதிகாரிகள் இது ஆளுங்கட்சிக்கு பயங்கரமான எதிர்ப்பு இதுக்கு பண்ணதுக்கு அவங்க ஓட்டை சரிக்கணுங்க தான் இதுக்கு ஒரு வேலை, சதி வேலை நடக்கு.
இந்த பாதையை எத்தனை நாளாக பயன்படுத்திட்டு இருக்கீங்க?
இது வந்து ஒரு 35 வருஷமாக இதுதான் பாதை. இது கவர்மெண்ட்டு இன்ஜினியர் வந்து மேப்பு கொடுத்து மேப்பு வரைஞ்சி யூனியன் ஆஃபீஸ் போய் யூனியன் ஆஃபீஸ் மூலியமாக தான் அந்த இந்திரா நினைவு குடியிருப்புன்னு கலைஞரால் கட்டி கொடுக்கப்பட்டது. அது இது வந்து இப்போ இல்லைங்க.
பத்திரம் உங்ககிட்ட இருக்கு, பட்டா அவங்க போட்டுருக்காங்களா?
ஆமாம், பத்திரம் எங்கே இருக்குது? இப்போ வரைக்கும் ஈஸி, இப்போ வரைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு ஈஸி. திடீர்னு தாசில்தார் கவுசியம் போர்டுக்கு ஏற்றி விட்டுட்டு இது எங்கே இடம்ன்ட்டு அவன் இப்போ இந்த உள்ளே வரான். இதுதான் பிரச்சனை. இதை சீக்கிரமாக ஒரு தீர்வு வாங்கணும். இந்த கவர்மெண்ட்டு கெட்டவராக இந்த கவர்மெண்ட்டு உரிய நடவடிக்கை எடுக்கணும் இவங்க மேலெல்லாம். இவங்க வந்து பொதுமக்களை வந்து ரொம்ப இடைஞ்சல் பண்ணுதாங்க. இது இப்போ அதோட கம்ப்ளைண்ட் கொடுக்கிறது போலீஸ்கிட்ட போய் என்னைய வழிமறிக்காமங்க ஒருத்தன் போய் இதில் ஒரு கேஸ் ஆகட்டுமுங்க. அது இப்போ ஒரு நாட்டாம இருந்தால் நாட்டாமங்க இடத்த போய் அளக்குது, அங்கே சண்டைக்கு வருவோம், அவன் மேலே கேஸை போட்டுட்டோம்னு இது பல வழிகளில் இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குடிநீர் அந்த லைனை போய்கிட்டு இருக்கு. தாமிரபரணி தண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ வீடு கணக்கு மோடி திட்டத்தில் வந்த வீடு கணக்கு கொடுக்க மாட்டாங்க. அது உங்களை பாதை இல்லைங்க. இது பஞ்சாயத்தே சொல்லுது பாதை இல்லைன்னு. யூனியன் ஆஃபீஸில் அதை கேட்டாலும் யூனியன் ஆஃபீஸ் அதான் சொல்லுது. இந்த ஆடியோ மாட்டை போய் கேட்டால் அது உங்களை பேசி முடிக்க இதை தான் இழுத்துக்கிட்டே வந்து ஒரு இதை சொல்ல மாட்டாங்க. முடிவாக இப்போ வரைக்கும் எந்த முடிவும் சொல்லலை அவங்க.
நீதிமன்றம்லாம் போயிருக்கீங்க?
நீதிமன்றம் தான் அது எங்களுக்கு சாதகமாக தீர்ப்புன்னு சொல்லிட்டாங்க. இந்த 24 பேருக்கு தான் அந்த இடம் கட்டுப்படும் அப்படின்னு தீர்ப்பு எங்களுக்கு வந்துருச்சு. இதையும் வச்சு எல்லா அதிகாரிகள்ட்டும் காட்டினாலும் அவங்க அதை மழுக்கத்தான் சொல்லுதாங்க. நீ அடுத்த ஒருத்தன் இப்போ சொசைட்டிக்கு வராங்கன்னா நீ போய் நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு வாங்கிட்டு வா இப்படி சொன்னாங்க, எந்த பிரச்சனையும் வராது. இது அரசு இதுக்குள்ள தலையிட வேண்டாம். இந்த அரசாங்கம் இந்த கீழ்மட்ட அதிகாரிகளை வந்து எங்களை ரொம்ப நெருக்கடி கொடுக்காங்க. இப்போ பாதை வேணும், உடனடியாக பாதை வேணும். தன் கணேஷ் வீட்டு கணேசன் எங்களுக்கு இணைப்பு கொடுக்கணும். இப்போ வர கூட எங்கள்கிட்ட வந்து பணம் வாங்கலை. அவங்க இணைய போகிறாங்களா, தாமிரபரணி தண்ணி வாரதில் வந்து இணைப்பு கொடுப்பாங்களாம். அதை நாங்கள் வேண்டாம், எங்களுக்கு தண்ணி லைனை தான் போட்டு கொடுங்க, எல்லாரும் கொடுத்த மாதிரி எங்களுக்கும் கொடுங்க. இதை நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.